ஒரு முகமாய் ஆறு முகமாய் இங்கும் அங்குமாய் இணையில்லா பேரமுதாய் தத்துவமாய் இருந்தும் இல்லாததுமாய் எங்கெங்கும் ஒளி வீசும் எண்ணிலா தாரகையாய் எழுந்தருளும் ஒளியே என்னுள் வருவாய் முருகப்பெருமானே. என்னென்னைக்குமே மாற்றங்களை தரக்கூடிய, ஏமாற்றங்களை இல்லாமல் ஏற்றங்களை மட்டுமே தரக்கூடிய முருகப்பெருமான திருவடியை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. ரிஷப ராசி மண்டலத்தில் காலபுருஷ தத்துவத்தில் சுக்கிர பகவானினுடைய ஆளுமை கொண்ட ரெண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மாடு மாதிரி உழைக்கிறேன்ப்பா, இது ரிஷபத்துக்கு ரொம்பவே பொருந்துங்க. மாடு மாதிரி எதையும் தாங்குறாயா, ரிஷபத்துக்கு பொருந்தும். மாடு மாதிரி சகிச்சுக்கிட்டு இருக்காம்ப்பா, ரிஷபத்துக்கு பொருந்தும். ஆனால் ரிஷபத்துக்கும் மனசு இருக்குங்க. அதை யார் பார்க்குறீங்க? யாருமே பார்க்கறது இல்லை. அந்த பையனோ அந்த பொண்ணோ ரிஷபத்தை சேர்ந்தவங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, எப்பேற்பட்ட எந்த ஒரு வேலையும் செய்யறவங்களா கூட இருக்கட்டுங்க, மனுஷங்களா மதிக்கிறீங்களா? அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை யாராவது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணுறீங்களா? எவ்வளவு தான் இவங்க தாங்குவாங்க? மாடை சின்னமாக வச்சுருந்தா எல்லாத்தையும் இவங்க மேலே கொட்டிடுவீங்களா? அட உங்களை என்னங்க சொல்கிறது, நம்ம வாயை திருந்த சொல்லுங்க. எனக்கு வலிக்குதுடா, எனக்கு கஷ்டமாக இருக்குதுடா, எனக்கு இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு யாராக வேணால் இருக்கட்டுமே, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு ஒதுங்கி நில்லுங்க. ஏன் உங்களோட கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு சுமை தாங்கிய நீங்கள் சுலபமாக எல்லாரும் உங்களை தூக்கி எறிஞ்சு பேசுகிறாங்க. அடி மேலே அடி, துரோகத்து மேலே துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள் யாருன்னா ரிஷப ராசிக்காரர்களை சொல்லலாங்க. பயங்கரமான பண கஷ்டத்தில் மாட்டியிருப்பீங்க. கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசியாக இருக்கக்கூடியது ரிஷப ராசி தான். ரிஷபராசி சொல்லலாம், எப்பமா தீரும் அந்த கடன் பிரச்சனை, முடியலை, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, என்ன பரிகாரம் செய்கிறது, எங்கே போனாலும் பார்த்தா காசு தான் செலவாகுது. அதாவது பரிகாரங்களை பேரில் நான் கடன் வாங்கி பரிகாரம் பண்ணுறது மாதிரி அந்த கடன் மீது கடன் சேர்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது வழிகாட்டுமா? இப்படியும் தெய்வங்கள் கிட்ட புலம்புறவங்களும் ஆன்மீகத்தில் ஆண்டவனை மட்டும் துணைன்னு வாழக்கூடியவங்களும் ரிஷபராசிக்காரங்க தான். சூதுவாது தெரியலை, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது. இப்போ ஒரு சில ராசிக்காரங்களை பார்த்தோம்னா குறிப்பிட்டு சொல்லலை, சில கஷ்டங்கள் வருது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் அமையும். ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அசுரர்களின் குருவே தான் இவர். வந்துட்டு அதிபதி தாங்க. ஆனால் இருந்தாலுமே அசுரர்களுக்கு என்ன தெரியும்? அதாவது நல்லவன் கெட்டவன், ஆனால் இந்த உலகம் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து எப்படி அதிலிருந்து வெளியே வரணும்னு தெரியும். ஆனால் கெட்டவனுக்கு என்ன பண்ண தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்க நல்லவங்க, இவங்க அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால பெருசாக இவங்களில் எந்த சிக்கலும் வரப்போகிறதில்ல. அப்போ அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு அமையறதில்ல, தெரியறதில்ல. ஸோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமா? உண்மைதான் வரும். சொந்த பந்தங்கள் ஒதுக்குறாங்க சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒதுக்குறாங்க சரி, பெத்தவங்க என்னையா இது போகிற வரவெல்லாம் வந்துட்டு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு என்னோடய வாழ்க்கை வந்து இப்படி ஆயிருச்சு. நல்லா இருந்திருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. கடந்த சில மாதங்களாக ரொம்ப அடி மேலே அடிங்கிற மாதிரி எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் வந்துட்டு இருக்கு. சொந்த பந்தங்களால் புறக்கணிக்கப்பட்டுட்டு வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலையில கூட இருந்திருப்பீங்க. உண்மை இது, சத்தியமான வார்த்தைகள்ங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் இந்த பதிவு கட்டாயம் இருண்டு போனவங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பதிவாக இருக்கும்னு நம்புங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர சொல், மா விஷயத்தை சொல்லுனா ஏதோ சாமி கும்பிட சொல்கிறேன், என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலால் நிரம்பி இருக்குது. எதுவுமே நமக்கு நல்லது நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்கீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கானது தாங்க இது. ஓம் நம சிவாய. ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. என்ன பிரச்சனை வேணால் இருக்கட்டுங்க. இந்த பதிவு கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறுத்திட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து சொல்லுங்கள். இல்லைம்மா நான் வேலையில் இருக்கேன், அப்போ தான் ஒரு பதிவு பார்த்தேன், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கேன், எங்கே இருந்தாலும் சரிங்க, முடிஞ்சால் அப்போ செய்யுங்க. இல்லாட்டி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போது அந்த 10 நிமிஷத்தை சிவபெருமானுக்காக ஒதுக்கி அவர்கிட்ட உங்கள் மனசை ஒப்படைச்சு தெளிவான சிந்தனையோட எனக்கு ஒரு வழிகாட்டுங்கன்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் அவரை நம்பி உக்காருங்க. அப்புறம் சொல்லுங்கள், இந்த பதிவு எங்கேயுமே ஓடி போகாது. கமெண்ட் பாக்ஸ் ஃப்ரீயாக தான் இருக்கும். கஷ்ட நஷ்டங்களை கண்டிப்பாக நீங்கள் பதிவிடலாம். அதே போல் உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுடைய கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க இல்லையா, எங்ககிட்ட சொல்லுங்கள். உங்களுக்காக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரையும் குறிப்பிடுங்க. அந்த குலதெய்வத்துக்கிட்ட நாங்கள் பூஜைகள் செஞ்சு வேண்டிக்கிறோம். என்னம்மா எங்கள் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னம்மா இருக்குது, எங்கே இருக்குது, என்ன இருக்குன்னெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் அந்த தெய்வங்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நினச்சி நம்ம வழிபாடு வச்சாலே அந்த தெய்வங்கள் ஏற்றுக்குவாங்க. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, குலதெய்வம் கும்பிட்டிங்களாமா அப்படின்னு கேட்டோம். உங்ககிட்ட ஜாதகத்தை கொண்டு வரவங்க கிட்ட நாங்கள் கேட்போம், குடும்பத்தோடு போயிட்டு வந்துட்டிங்களா, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போனீங்களா, இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி கேட்குறப்ப சொல்லுவாங்க, அட பல வருஷம் ஆகுதுங்க போய், அது எங்கே இருக்கோ அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேங்க, குலதெய்வமே தெரியலனாலும் பரவாயில்லைங்க, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு தோதான நாளில், ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்துடைய பெயரோ ஊர் எதுவுமே தெரியாது, முன்னோர்கள் வந்துட்டு எதை கும்பிட்டாங்கன்னு கூட தெரியாது அப்படிங்கிறவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துடைய எந்த அடையாளமும் எனக்கு தெரியல கடவுளே, நீயே குலதெய்வமாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு கூட வேண்டுங்க. ஆனால் குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். புரியுதுங்களா? சுபிட்சத்திற்கான வழி குலதெய்வம். முதல்ல குலதெய்வம், அதுக்கப்புறமா தான் இஷ்ட தெய்வம், உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். அதே போல் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் எனக்கு வந்து ஏற்றமே இல்லையேமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு எல்லாமே தினம் தினம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், கண் கண்ட தெய்வமான சூரிய பகவானோட நமஸ்காரம் பண்ணால் அவர் ஒருத்தருடைய அனுகிரகம் மட்டும் இருந்துட்டா போதுங்க. மற்ற நவகிரகங்களில் 8 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, உங்கள் அதிபதி உங்களை கைவிட்டாலும் அந்த வெளிச்சம் வந்து உங்களை காக்கும். புரியுதுங்களா? இது வந்து எதுவுமே பண்ண முடியல செய்ய முடியலன்னு சொல்கிறவங்களுக்காண்டி, ஓகேவா? சரி, இப்போது ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப பிடிச்சமான இடம்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சூழல், பெற்றோரோட அரவணைப்பில் இருக்குன்னு நினைப்பீங்க. அதே போல் நீங்கள் வந்து நிலராசி, எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் திடமாக முடிவெடுக்கக்கூடியவங்க, குடும்பம் வேலைன்னு செய்யக்கூடிய இடங்களில் அனுசரித்து நடந்துக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது தப்பு எதிர்ப்புகள் வந்தால் அதை ஈஸியாக சமாளிக்கக்கூடிய நிலையில தான் நீங்கள் வாழ்வீங்க. நிலையான சிந்தனை, செயல்பாடு எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டவங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருப்பீங்க இல்லையா? இப்போ இந்த 12 ராசியிலேயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். அதாவது ஆணா பெண்ணாங்கிற மாதிரி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பெண் ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலையை செஞ்சாலும் சரி முழு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடியவங்க. அதே போல் விசுவாசத்துக்கு பெயர் போனவங்க. அடிக்கடி வேலையை மாற்றுற பேச்சுக்கு இங்கே இடமே இல்லை. ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த முதலாளிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எவ்வளவு சம்பளத்துக்கு வேலைக்கு ஆள் கூப்பிட்டாலும் எனக்கு இதுவே போதும், என்னை நம்பி என் முதலாளி இருக்கார், அவருக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களே நிப்போப்பா அப்படின்னு சொன்னாலும் கூட யோசிக்காமல் அந்த பார்த்தோம் அப்படின்னா இவங்களை சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட உன்னதமான உள்ளம் கொண்ட ரிஷபம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது? உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட கேட்குறேன். இப்போ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள். உங்களுடைய ரிஷப ராசிக்காரங்க எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை வச்சு உங்களுக்கு இந்த பலன்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறீங்க, சரிங்களா? காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய ரிஷபம் இந்த 6 காரியங்களை காலையில் எழுந்ததும் செய்யவே கூடாதுங்க. அதுவும் உண்மைங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடாது.
நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அடுத்தவங்க கிட்ட சொல்லவே கூடாதுங்க. அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் நடக்காது. யாரையும் நம்பக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சிவனை நினைக்காம ஒரு நாளும் இருந்துடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, யாருக்குமே அதிகாலையில் பணத்தை வந்துட்டு கொடுக்காதீங்க. யாருக்காகவும் அதிகாலையில் பணத்தை வந்துட்டு கொடுக்கவே கூடாதுங்க. அடுத்தது காலையில் எழுந்ததும் வீட்டில் வந்து ஏதாவது கோபதாபங்கள் இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னாலும் கூட அமைதி காத்திங்க அப்படின்னா நல்லதுங்க. எந்த ஒரு விஷயமும் பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லி பழகுங்க. அதை என்றைக்குமே மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. உலகெங்கிலும் உள்ள ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்க பெற்று நிறைவான வாழ்க்கை அமைய அபிராமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு இந்த பதிவை தொடங்கலாங்க. மனுஷனாக பிறந்த நம்ம எல்லாருக்கும் இந்த கலியுகத்தில் துன்பங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் ரிஷபராசி அப்படின்னா கொஞ்சம் ஓவர் டைம்னே சொல்லலாங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மனசுங்கிறது சின்னது. அந்த மனசில் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மலையளவு சோகங்கள், மலையளவு துன்பங்களை சுமந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இவங்களுடைய ராசியில் உச்சம் பெற்ற தலைவர் யாருன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் யாருங்க? கற்பனைக்கு அதிபதி. இதனால் ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. தன்னை வந்து ரொம்ப அழகுபடுத்திக்குவாங்க. எல்லார்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு உடைகள் கூட மிடுக்காக தோன்றக்கூடியவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. சுக்கிர பகவான் அப்படின்னாவே எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ஒருத்தன் நல்லா இருக்கான்னா அடடா அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் போல இருக்கு, இந்த ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்லுவாங்க. அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஜோதிடத்தில் நாங்கள் சொல்கிறது, ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அந்த ஜாதகக்காரருக்கு சுக்கிரன் உச்சம்பா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கையில் சிறப்பாக அமைய இவரோட அனுகிரகம் ரொம்பவே முக்கியங்க. அது என்னமா நவக்கிரகங்களை வந்துட்டு நல்லது செய்ய தெரிஞ்சவர் அப்படின்னா குரு பகவான் தான். நாங்கள் கூட வந்து எப்படா குரு பயிற்சி வரும், அதனால் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு யோசிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதாங்க, நான் மறக்க மாட்டேன். ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் வந்து ஒரு லாட்ரியில் பணம் அடிக்கிறது, திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் நல்ல அமௌண்ட் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இவர் தேவைங்க. ஏன் திருமணத்திலிருந்து குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுலேருந்து எல்லாமே திருமண வாழ்க்கையே முக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கு, காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுக்கு எல்லாமே இவர் ரொம்ப தேவைங்க.
ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்தது கிடையாதுங்க. இதனால தான் சுக்கிர பகவானே அதிபதியாக இருந்தாலும் ரிஷபம் கஷ்டப்படுறதுக்கான காரணம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த பதிவு எதுக்குங்க? மோசம் போனாலும் சரி, நாசமானாலும் சரி, மீண்டும் உயிர் தழக்கூடிய பண்புகள் ரிஷபத்துக்கு இயற்கையிலேயே இருக்குதுங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரிஷப ராசிக்காரங்க இந்த மாதமும் கஷ்டம்தான் படணுமா, இல்லை ஏதாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா, விடிவு காலம் பிறக்குமா, இல்லை விடியலுக்கான வழி தான் கிடைக்குமா, இப்படி உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே உங்களுடைய சின்னம் வந்து காளைங்க. மாடு மாதிரி உழைக்கிறேன், துளி அளவு கூட உயர்வில்லை, துளி அளவு கூட நிம்மதி இல்லை. ரிஷபம் இப்படி தான் கஷ்டங்களை அப்படியே பல்ல கடிச்சிட்டு ஒரு பெரிய மலையை தூக்கி தன்னோட முதுகில் வச்சா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட கஷ்டங்களை தாங்க தாங்கிட்டு இருக்கு. ஆனால் ரிஷபத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், யார் மனசும் புண்படக்கூடாது. இதுதாங்க ரிஷபம். தெய்வத்துக்கு நிகரான செயல்களை செய்கிறோம், ஆனால் தெய்வத்தால் முடியாத விஷயம் எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கிறது, எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கொடுக்கறது. அந்த ரிஷபம் வந்து அதை புரிஞ்சிக்காதனால தான் இவ்வளோ கஷ்டம். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிஷப ராசிக்காரங்கன்னா யாருங்க? இவங்க இருக்கக்கூடிய இடத்துல பெரிய கூட்டமே இவங்களை சுற்றி இருக்குங்க. பேச்சால் கவர்ந்துட்டாலும் பேச்சால் எல்லாரையுமே கவர்ற திறன் படைச்சவங்க, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, மேலும் இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இதை பொறுத்து தாங்க பலன் சொல்ல முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் இருக்க போகுதுங்க. எந்த விஷயத்தை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னாலும் அதில் நல்லது தாங்க நடக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு புதன் பகவான் வந்து மாற்றம் ஆவாங்க. இதை அடுத்து உங்களுடைய அதிபதி வந்துட்டு தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாரு. அதாவது ராசியிலிருந்து எல்லாத்துக்கும் மேலே கடைசி நாளான இந்த மாதம் முடிவில் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாருங்க. ஸோ இப்படி கிரகங்கள் மாற்றமாகிறதும் இதனோட அமைப்பை பொறுத்து தாங்க இந்த மாதம் அப்படிங்கிறது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சியாக அமர்ந்திருக்கிறது. தடைப்பட்ட பணம் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை வந்து ஏற்படுத்துகிறாருங்க. எதுலையுமோ தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்கள் என்ன காரியங்களில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி இருக்குங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அவசர முடிவுகளை எடுக்கிறது, அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்கிறது, அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறது, இந்த மாதிரி அவசரம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் ரிஷப ராசி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் அழிச்சிடணும். இந்த ஒரு படத்தில் விஜயகாந்த் சார் சொல்லுவார் இல்லைங்களா, எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரிஷப ராசிக்காரங்க இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையில் அவசர முறை விஷயத்தை தயவு செஞ்சு மறந்துடுங்க. இதோட விரும்பத்தகாத ஆசைகள் வந்து உண்டாகுங்க. நமக்கு வந்துட்டு அது நடந்தால் நல்லா இருக்கும், ஆனால் மற்றவங்க கிட்ட சொல்கிறப்ப இதெல்லாம் ஒரு ஆசையான்னு மற்றவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஏதாவது ஆசைகள் தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதோட வீடு, மனை, நிலம் இது போன்ற சொத்துக்களை நீங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் செய்யறதுக்கோ இல்லை விற்கிறதுக்கோ அது சம்மந்தப்பட்ட முதலீடுகள்லையோ வந்துட்டு வெற்றி நிச்சயங்க. இதை அடுத்து தொழில் ஸ்தானம் வந்து மிக பலமாக இருக்குதுங்க. இதனால் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இது போன்ற தாராளமாக பண்ணலாம். எல்லா விதமான நட்பலன்களுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சேருங்க. இதை அடுத்து பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். தர்ம காரியங்களில் நாட்டம் அதிகமாகும். இதோட வியாபாரம் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ உங்களுடைய தொழில் விஷயங்களில், வியாபார விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. தொழில் ரகசியங்களை மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். இதோட உத்தியோக பணிகளில் இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே சரி, எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலுமே சரிங்க, பதவி உயர்வு இந்த மாதிரி கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் முட்டி மோத வேணாம். வந்தால் பாருங்கள், வரலையா விட்டுட்டு வேலையை பாருங்கள். தன்னால் அது வந்து உங்களை வந்து சேருங்க. இதை அடுத்து வெளிநாடு போகிறதுல நீங்கள் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படலாங்க. இதனால் வெளிநாடு போகலாம். தொழில் ரீதியாகவோ படிப்புக்காகவோ ஏதாவது ஒரு வகையில் வெளிநாட்டுக்கு போக முயற்சி பண்ணால் கொஞ்சம் சிக்கல் ஏற்படுதா அந்த இடத்துல வந்து அமைதியை விட்டுருங்க. அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இல்லை நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா கவனமாக இருங்க. இதை அடுத்து ரிஷபராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட பழகிறப்ப எச்சரிக்கை அவசியங்க. ரிஷபராசி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் கிட்ட பழகிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகலாம். என்ன பண்ணணும்? கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து நடக்கணுங்க. அடுத்ததாக அரசியல் தொழிலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. போர் வந்து தொழிலில் உங்களுக்கு கொடி கட்டி பறக்க போகிறீங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வாகனத்துக்கும் சரி வீட்டுக்கும் சரி இது ரெண்டுக்குமே காரணகர்த்தாவாக சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால இவர் ஆல்ரெடி உங்களுக்கு அதிபதி. இப்போ சிறப்புங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். சுக்கிரன் சூரிய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால சூரியனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்கு உண்டான உங்களுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக சொல்கிற, குறித்து வச்சுக்கோங்க.
மனசில் பதிய கூட வச்சுக்கோங்க. ரிஷபராசி இந்த மாதத்தில் புதுசாக வீடு கட்டுறதுக்கும் வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. தனவரவுமே அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தனவாக்கு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பணவரவு அதிகமாகுங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும், சின்ன சின்ன அழுத்தம் வரும். இருந்தாலுமே பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில் பணவரவு, இந்த லாட்ரியில் பணம் விழுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் குவியக்கூடிய அமைப்பு தாங்க உங்களுக்கு இருக்குது ரிஷபத்திற்கு இந்த மாதத்தில். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் லாபம் உயரும். இதை அடுத்து ஆரோக்கியம், தசாபுத்திகள் சரியில்லை, இதனால் மன அழுத்தம் அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மிகுந்த அழுத்தம். அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறாருங்க. குருவும் பார்க்கறதுனால கேட்ட இடங்களில் கடன் கிடைக்கும். கடனை உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ சர்க்கரை, கொழுப்பு இது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தலைவலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வெளிநாடு வெளியூடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழில், வியாபாரம், வேலை, படிப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்குங்க. வெளிநாடு செல்வது, வெளி மாவட்டம் செல்வது, வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றி பெறும். இடம் மாறுதல் வந்து சாந்தமாகுங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி அடையலாங்க. ரிஷபத்திற்கு இது எல்லாமே சாத்தியமாகுங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக அமையும். எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அவசரப்படாமல் பொறுமையாக செய்யுங்க. அதுக்கு முன்னாடி அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதை மற்றவங்க கிட்ட தெரிய